நீங்கள் காண்பது கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் பேரூராட்சிக்கு உட்பட்ட 1வது வார்டு, அதாவது இன்று இப்போ வந்து 14வது வார்டு இருக்கிற ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மனுடைய திருக்கோயில் சுமார் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. இந்த கோயில் தான் இப்போ புனரமைப்பு பண்ணுறாங்க. இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க இந்த கோயிலை. இது வந்து இந்த கோயில் வந்து இப்போது HRNC, அதாவது இந்து அறநிலை துறையினுடைய ஆட்சியின் கீழ் இருக்கிறது. இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினர் திரு கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் திரு அசோக்குமார் அவர்கள் தற்போது நடந்த கூட்டத்தொடரில் பேசினார். இந்த மாதிரி வந்து கோயில் வந்து கும்பாபிஷேகம் பண்ணோன்னு ஒரு அமைச்சரும் வந்து ஒரு 6 மாதத்தில் வந்து இந்த திருப்பணி முடிஞ்சிடும், நீங்கள் வந்து இதில் வந்து கலந்துக்கணும் ஒன்று கூட சொன்னார். ஆனால் தற்போது பார்த்தா வந்து இது ஒரு 2 வருஷம் பக்கம் ஆகும்னு நினைக்கிறேன் இந்த கோயில் கட்டி முடிக்கிறதுக்கு. இது வந்து ரொம்ப பழமை வாய்ந்தது. இப்போ தான் இவங்க இப்போ தன்னார்வலர்கள் தொண்டு மூலமாக வந்து இதை வந்து கட்டிகிட்டு இருக்கிறாங்க. இன்னும் வந்து HRNC மூலியமாக கூட இதுக்கு வந்து இதனுடைய நிதியே வந்து சுமார் வந்து 60 லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து திருப்பணி செய்ய வேண்டிய அமௌண்ட்டே வந்து உண்டியல் அமௌண்ட்டே இருக்குது. இன்னும் பல லட்சம் ரூபாய் வந்து கோயிலுடைய இதே இருக்குது. இன்னும் அதுவும் இன்னும் ஒதுக்கலை ஏன்னு சொல்லி தெரியல, ஒதுக்குனாங்களா இல்லையான்னு தெரியல. ஆனால் வந்து தன்னார்வலர்கள் செய்கிறார்கள் என்று ஒரு ரூமர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதுவும் வழக்கத்துக்கு இதாக தெரியல. இந்த கோயில் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இது ஒரு 1 2 3 3 வரைக்கும் தான் ஆயிருக்குது. இது வரணும். இது ஆரம்பித்து இப்போ ஒரு குறைஞ்சது ஒரு 6 மாதம் ஆகும். இந்த 6 மாதத்து நிலைமையே இவ்வளோ தான் வந்திருக்குது. இது வந்து இப்போ சமீபத்தில் வந்து மகா சிவராத்திரி நடக்குது இல்லைங்களா? இந்த மகா சிவராத்திரி நடக்கும்போது இங்கே வந்து பெரிய விசேஷம். அதாவது இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திற்கு ஒட்டி இருக்கின்ற கர்நாடகா மற்றும் ஆந்திரா பிரதேசத்திலிருந்து பல லட்சம் பேர் இந்த கோயிலினுடைய இந்த அம்மன் சக்தி வாய்ந்த அம்மன், இதுக்கு வந்து வேண்டியதை கொடுக்கும் சக்தி வாய்ந்த அம்மன். இதற்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்துவதற்கு அலகு போடு செலுத்துவார்கள் வருட வருடம் சிவன் ராத்திரிக்கு மறுநாள். இது பெரிய விசேஷமாக வந்து இந்த ஊரில் நடக்கிறது ஒரு சம்பிரதாயம். இது இந்த வருடம் வந்து இந்த திருவிழா நடக்குதா இல்லையான்றதே வந்து இன்னும் முடிவு பண்ணலை. ஏன்னா இது இந்த கட்டுமான பதிவு இருக்குது பாரு. இந்த கோயில் தான் இதுதான் உங்களுக்கு வந்து பாலாலயம் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த இடத்துல இந்த கோயிலை பாலாலயம் பண்ணி இருக்கிறாங்க. இதில் வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இது போயிட்டுருக்குது. அதை வந்து விரைந்து முடிக்கணும். முடிஞ்ச அதை வந்து பொதுமக்கள் வளையம், பொதுமக்களுடைய பங்களிப்பும் வேண்டும். இதில் வந்து இந்த கோயிலுக்கு வந்து நிறைய கும்பிடிகளாக இருக்கிறாங்க. பெரிய பெரிய லெவலில் வந்து 3 ஸ்டேட்டில் இருந்து வந்து பார்க்குறாங்க. அதனால் இந்த கோயிலுக்கு உண்டான இதையும் வந்து ஈவோ போட்டிருக்கிறாங்க. அந்த அம்மா ஒரு பாருங்கள், இந்த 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 வேலை நடக்குதா என்றதே தெரியல. ஒரு போர்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. இது HRNC கண்ட்ரோலில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இது எந்த காலத்தில் முடியும்னு தெரியல. இதை யார் வந்து சூப்பர்வைஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதிகாரிங்க. இது பாருங்கள், இந்த வேலையும் நடந்துட்டு இருக்குது. அதனால் சரி அங்காளம்மா அம்மா இங்கே குடிக்கொண்டு இருக்கிறா. இதை வந்து புனரமைப்பு பண்ணி சீக்கிரம் வந்து சாமி தரிசனத்திற்கும் கும்பாபிஷேகத்துக்கும் ஏற்பாடு பண்ணுமாறு மக்களின் மூலமாகவும் பக்தர்கள் மூலமாகவும் எங்களுடைய சார்பாகவும் இந்த கோரிக்கையை வைக்கிறோம்.